வணக்கம் நண்பர்களே, தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து எண்கணித ரீதியான பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் எண் எயிட் எட்டு வரைக்கும் சொல்லியிருக்கோம். அதாவது எண்கணித ரீதியான எட்டாம் நம்பர் வரைக்கும் நம்ம பலன் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பருங்கிறது நம்பருக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஒன்பதுங்கிறது செவ்வாயோட ஆதிக்கம், சரிங்களா? நம்பரில் செவ்வாயோட ஆதிக்கம். ஆனால் வந்து ஒன்பதாம் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில எழுத்துக்கள் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒன்பதாம் நம்பருக்கு வந்து ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒம்பது அதுக்கு முன்னாடி ஒம்பது இது பண்ணிட்டு வந்தால் ஒம்பதுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி போட்டுகிட்டே வந்தோம்னா அதே நம்பர் வரும். அதே மாதிரி ஒரு தனி சிறப்பு உண்டு, சரிங்களா? அந்த அளவுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு அற்புதமான ஒரு பலன் இருக்குது, சரிங்களா? அந்த ஒன்பதாம் நம்பருக்கு வந்து செவ்வாயோட ஆதிக்கம் பெற்ற நம்பர், சரிங்களா? பொதுவாகவே செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க, அதாவது ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதியில் பிறந்தவங்க செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றவர்கள்னு அர்த்தம். இந்த ஒன்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி சிறப்பு. என்ன சிறப்புன்னு கேட்டால் அதிகார வர்க்கம் உள்ளவராக இருப்பாங்க. காவல்துறை, சரிங்களா, மிலிட்ரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பதவி பெரிய பதவி அமைச்சர், அப்புறம் வந்து முதலமைச்சர், இந்த மாதிரி பதவியில் இருப்பாங்க இந்த ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க. அதாவது ஒன்பதாம் நம்பருக்கு வந்து ஆளுமை திறன் அதிகம், சரிங்களா? அதிகார வர்க்கம், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது. செவ்வாய்னாவே அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தை குறிக்கிற கிரகமாக இருக்கனால ஒன்பதாம் நம்பருக்கு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட திறமை கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் நம்பருக்கு சாதகமான எண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் எண்ணு, ஆறாம் எண்ணு. பாதகமான எண்ணுங்கிறது இரண்டாம் எண்ணு. அதனால் இரண்டாம் எண்ணு வந்து என்றைக்கும் துரதர்ஷத்தை குறிக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு. ஒன்பதாம் எண்ணுக்கு வந்து ப நன்மை குறிக்கக்கூடியது ஆறாம் எண்ணு, மூன்றாம் எண்ணும் நன்மை குறிக்கும். ஒன்பதாம் எண்ணுக்கு உரிய நிறம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலர், சிகப்பு கலரை குறிக்கக்கூடியது. அதாவது செவ்வரளி குறிக்கக்கூடியது, சிகப்பு சார்ந்த செங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செந்நிறத்தை குறிக்கக்கூடிய அனைத்து விதமான நிறங்களும் ஒன்பதாம் எண்ணை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் எண் பிறந்தவங்களுக்கு முன்கோபம், பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்குது. ஒன்பதாம் எண் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக செய்ய செயல்படுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா கொஞ்சம் முன்கோபம், பிடிவாத குணம், எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய இது இதெல்லாம் வரும். என்ன கொஞ்சம் அவசர முடிவு எடுப்பாங்க ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க. அதாவது ஒன்பதாம் எண் வந்து என்றைக்கும் பிறந்த தேதியில் வரலாங்க, பேரில் வர்றது அவ்வளோக்கு சிறப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பேரில் வந்து பார்த்திங்கன்னா வந்ததுன்னா அதாவது அவங்க பொருளாதாரம், கல்வி, தொழிலில் வந்து நிர்வாக திறமை, பட்டம், பதவி எல்லாமே கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் மட்டும் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க ஒன்பதாம் நம்பரில் பேர் வைக்கிறவங்க, ஒன்பதாம் எண்ணில் யார் பேர் வச்சாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கை பாதிக்குது. அதனால் ஒன்பதாம் எண் மட்டும் பேர் அமைக்க வேண்டாம். ஒன்பதாம் எண் ஒன்பதாம் எண் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பிறந்தவங்க ரொம்ப சாதகனாக இருக்கிறாங்க, சரிங்களா? மிலிட்ரியில் இருக்கிறாங்க, சரிங்களா? இராணுவம், சரிங்களா? பராக்கிரமன் என்று சொல்லக்கூடிய ஜிம் சம்மந்தப்பட்டது, அதாவது உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட கூடங்களில் இருந்து நடத்திட்டு வரவங்களுக்குலாம் ஒன்பதாம் எண் தான். ஒன்பதாம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு ஆசிரியர், விளையாட்டு ஆ உடற்கல்வி ஆசிரியராக இருக்காங்களா, அவங்களும் ஒன்பதாம் தேதி பிறந்தவங்களா இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கம் வலுத்திருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி துறைகளை வந்து அவங்க ஈடுபடும் பொழுது மிகச் சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். இந்த செங்கல் சூளை, சரிங்களா, செந்நிறம் சம்மந்தப்பட்ட அனைத்துமே வந்து ரத்த சம்மந்தப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனால பொதுவாக ரத்த கிரகம்னு சொல்லுவாங்க. ரத்த காரகத்துக்கு வந்து ஒன்பதாம் எண் தான், சரிங்களா. ஆனால் ஒன்பதாம் எண்ணுக்கு அனைத்து விதமான சிறப்புகளும் உண்டு. ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்களுடைய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது நல்லது, துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுறது நல்லது, ஆக்ரோஷமான தெய்வங்களான காளியை வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். இத்துடன் அந்த ஒன்பதாம் எண்ணுக்குரிய பலனை நான் நிறைவு செய்து மீண்டும் இதுபோல் எண்கணித ரீதியான பலன்களை வேறொரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.